இந்த வீடியோவில் நம் அருமை ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இருக்கின்ற நூறு பெயர்கள் பற்றி வசன ஆதாரங்களுடன் பார்க்க போகின்றோம். இந்த பெயர்கள் அனைத்தும் இயேசு கிறிஸ்துவின் தன்மைகளையும் குணாதிசயங்களையும் குறிக்கின்றதாக இருக்கின்றது. அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நமக்கு சொல்லுகின்றதாக இருக்கின்றது. இந்த நூறு பெயர்களையும் சொல்லி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக அவர் அதிசயமானவர் என்று ஏசாயா ஒன்பது ஆறு வசனம் நமக்கு சொல்கின்றது. இரண்டாவதாக அப்போஸ்தலர் என்று எபிரேயர் மூணு ஒன்று வசனம் சொல்கின்றது. மூன்றாவதாக அருணோதயம் என்று லூக்கா ஒன்று எழுபத்தி ஒன்பது வசனம் சொல்கின்றது. நான்காவதாக ஆல்பாவும் ஒமேகாவும் ஆனவர் என்று வெளிப்படுத்தல் ஒன்று எட்டு வசனம் சொல்கின்றது. ஐந்தாவதாக அவர் ஆட்டுக்குட்டியானவர் என்று வெளிப்படுத்தல் பதிமூணு எட்டு, பதினேழு பதினாலு, பத்தொன்பது ஏழு ஒன்பது வசனங்கள் சொல்கின்றது. ஆறாவதாக அவர் ஆத்துமநேசர் என்று உன்னத பாட்டு மூணு ஒன்று முதல் நாலு வசனத்தில் பார்க்கின்றோம். ஏழாவதாக அவர் ஆதியும் அந்தமுமானவர் என்று வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதிமூணு வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. எட்டாவதாக அவர் ஆபிரகாமின் குமாரன் என்று மத்தேயு ஒன்று ஒன்று வசனத்தில் பார்க்கின்றோம். ஒன்பதாவதாக அவர் ஆலோசனை கர்த்தா என்று ஏசாயா ஒன்பது ஆறு வசனத்தில் பார்க்கின்றோம். பத்தாவதாக அவர் இம்மானுவேல் என்று ஏசாயா ஏழு பதினாலு, மத்தேயு ஒன்று இருபத்தி மூணில் பார்க்கின்றோம். பதினோராவதாக அவர் இரட்சகர் என்று ரெண்டு பேதுரு ரெண்டு இருபது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. பனிரெண்டாவதாக அவர் இரட்சிப்பின் அதிபதி என்று எபிரேயர் ரெண்டு பத்தில் பார்க்கின்றோம். பதிமூன்றாவதாக இரட்சணிய கொம்பு என்று லூக்கா ஒன்று எழுபத்தி ஐந்தில் பார்க்கின்றோம். பதினான்காவதாக இஸ்ரவேலின் பரிசுத்தர் என்று ஏசாயா ஐம்பத்தி நாலு ஐந்தில் பார்க்கின்றோம். பதினைந்தாவதாக இஸ்ரவேலை ஆளுகின்றவர் என்று மீகா ஐந்து ரெண்டில் பார்க்கின்றோம். பதினாறாவதாக இஸ்ரவேலின் ஆறுதல் என்று லூக்கா ரெண்டு இருபத்தி ஐந்தில் பார்க்கின்றோம். பதினேழாவதாக இஸ்ரவேலுடைய நியாயாதிபதி என்று மீகா ஐந்து ஒன்று, யோவான் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு வசனங்களில் பார்க்கின்றோம். பதினெட்டாவதாக இஸ்ரவேலின் ராஜா என்று யோவான் ஒன்று நாற்பத்தி ஒன்பது சொல்கின்றது. பத்தொன்பதாவதாக ஈசாயின் வேர் என்று ஏசாயா பதினொன்று ஒன்று பத்து வசனத்தில் பார்க்கின்றோம். இருபதாவதாக உடன்படிக்கையின் தூதன் என்று மல்கியா மூணு ஒன்று வசனத்தில் பார்க்கின்றோம். இருபத்தி ஒன்றாவதாக அவர் உண்மையுள்ள சாட்சி என்று வெளிப்படுத்தல் ஒன்று ஐந்து சொல்கின்றது. இருபத்தி இரண்டாவதாக இயேசு உயிர்த்தெழுதலும் ஜீவனுமானவர் என்று யோவான் பதினொன்று இருபத்தி ஐந்தில் பார்க்கின்றோம். இருபத்தி மூன்றாவதாக இயேசு கிறிஸ்து உலகத்தின் ஒளி என்று யோவான் எட்டு பனிரெண்டில் பார்க்கின்றோம். இருபத்தி நான்காவதாக இயேசு உன்னதமானவருடைய குமாரன் என்று லூக்கா ஒன்று முப்பத்தி ஐந்து சொல்கின்றது. இருபத்தி ஐந்தாவதாக இயேசு எல்லாருக்கும் கர்த்தர் என்று அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி ஆறில் பார்க்கின்றோம். இருபத்தி ஆறாவதாக இயேசு ஏக சக்கராதிபதி என்று ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினைந்தில் பார்க்கின்றோம்.
இருபத்தி ஏழாவதாக இயேசு ஒரே பேரான நேசகுமாரன் என்று யோவான் மூணு பதினாறில் பார்க்கின்றோம். இருபத்தி எட்டாவதாக இயேசு கண்காணி என்று ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி ஐந்து சொல்கின்றது. இருபத்தி ஒன்பதாவதாக இயேசு கர்த்தருடைய தூதனானவர் என்று யாத்திராகமம் மூணு ஒன்று ரெண்டு வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. முப்பதாவதாக இயேசு கண்மலை என்று ஒன்று கொரிந்தியர் பத்து நாலு, தானியேல் ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து, மத்தேயு பதினாறு பதினெட்டு வசனத்தில் பார்க்கின்றோம். முப்பத்தி ஒன்றாவதாக இயேசு கிறிஸ்துவானவர் என்று கொலோசேயர் ஒன்று இருபத்தி ஏழு, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து மூணு முதல் எட்டு வசனத்தில் பார்க்கின்றோம். முப்பத்தி ரெண்டாவதாக இயேசு சத்திய சாட்சி என்று வெளிப்படுத்தல் மூணு பதினாலு, யோவான் பதினெட்டு முப்பத்தி ஏழு வசனத்தில் பார்க்கின்றோம். முப்பத்தி மூன்றாவதாக இயேசு சத்தியமுள்ளவர் என்று ஒன்று யோவான் ஐந்து இருபது சொல்கின்றது. முப்பத்தி நான்காவதாக இயேசு சமாதான கர்த்தர் என்று ஆதியாகமம் நாற்பத்தி ஆறு பத்தில் பார்க்கின்றோம். முப்பத்தி ஐந்தாவதாக இயேசு சமாதான பிரபு என்று ஏசாயா ஒன்பது ஆறு சொல்கின்றது. முப்பத்தி ஆறாவதாக இயேசு சமூகத்தின் தூதனானவர் என்று ஏசாயா அறுபத்தி மூணு ஒன்பது பத்து வசனத்தில் பார்க்கின்றோம். முப்பத்தி ஏழாவதாக இயேசு சர்வத்திற்கும் மேலான தேவன் என்று ரோமர் ஒன்பது ஐந்து சொல்கின்றது. முப்பத்தி எட்டாவதாக இயேசு சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் என்று வெளிப்படுத்தல் ஒன்று எட்டு சொல்கின்றது. முப்பத்தி ஒன்பதாவதாக இயேசு சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் என்று வெளிப்படுத்தல் பதினைந்து மூணில் பார்க்கின்றோம். நாற்பதாவதாக இயேசு சாரோனின் ரோஜா என்று உன்னத பாட்டு ரெண்டு ஒன்று சொல்கின்றது. நாற்பத்தி ஒன்றாவதாக இயேசு சுதந்திரவாளி என்று எபிரேயர் ஒன்று ரெண்டில் பார்க்கின்றோம். நாற்பத்தி ரெண்டாவதாக இயேசுவே ஞானம் என்று நீதிமொழிகள் எட்டு பன்னெண்டு, ஒன்பது ஒன்று, ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி ஒன்னில் பார்க்கின்றோம். நாற்பத்தி மூன்றாவதாக இயேசு தடைகளை நீக்கி போடுகின்றவர் என்று மீகா ரெண்டு பதிமூனில் பார்க்கின்றோம். நாற்பத்தி நான்காவதாக இயேசு தாவீதின் குமாரன் என்று லூக்கா பதினெட்டு முப்பத்தி ஏழு சொல்கின்றது. நாற்பத்தி ஐந்தாவதாக இயேசு தாவீதின் சந்ததி என்று வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினாறில் பார்க்கின்றோம். நாற்பத்தி ஆறாவதாக இயேசு தாவீதின் வேர் என்று வெளிப்படுத்தல் ஐந்து ஐந்து இருபத்தி ரெண்டு பதினாறில் பார்க்கின்றோம். நாற்பத்தி ஏழாவதாக இயேசு தீர்க்கதரிசியானவர் என்று யோவான் நாலு பத்தொன்பது ஏழு நாற்பதில் பார்க்கின்றோம். நாற்பத்தி எட்டாவதாக இயேசு தேவ ஆட்டுக்குட்டி என்று யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பதில் பார்க்கின்றோம். நாற்பத்தி ஒன்பதாவதாக இயேசு தேவனுடைய குமாரன் என்று லூக்கா ஒன்று முப்பத்தி ஐந்து சொல்கின்றது. ஐம்பதாவதாக இயேசுவே தேவன் என்று ஏசாயா நாற்பது ஒன்பது பத்து, யோவான் இருபது இருபத்தி ஏழில் பார்க்கின்றோம். ஐம்பத்தி ஒன்றாவதாக இயேசு தேவனுடைய கிறிஸ்து என்று லூக்கா ஒன்பது இருபது சொல்கின்றது. ஐம்பத்தி ரெண்டாவதாக இயேசு தேவனுடைய பரிசுத்தர் என்று மார்க் ஒன்று இருபத்தி நாலில் பார்க்கின்றோம். ஐம்பத்தி மூன்றாவதாக இயேசு தேவனுடைய வார்த்தை என்று வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதிமூணு, யோவான் ஒன்று ஒன்று வசனத்தில் பார்க்கின்றோம்.
ஐம்பத்தி நான்காவதாக இயேசு தோழனாகிய புருஷன் என்று சகரியா பதிமூணு ஏழில் பார்க்கின்றோம். ஐம்பத்தி ஐந்தாவதாக இயேசு நசரேயன் என்று மத்தேயு ரெண்டு இருபத்தி மூணு சொல்கின்றது. ஐம்பத்தி ஆறாவதாக இயேசு நம்முடைய பஸ்கா என்று ஒன்று கொரிந்தியர் ஐந்து ஏழில் பார்க்கின்றோம். ஐம்பத்தி ஏழாவதாக இயேசு நல்ல மெய்ப்பன் என்று யோவான் பத்து பதினொன்னில் பார்க்கின்றோம். ஐம்பத்தி எட்டாவதாக இயேசு நித்திய ஜீவன் என்று ஒன்று யோவான் ஒன்று ரெண்டில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஐம்பத்தி ஒன்பதாவதாக இயேசு நித்திய பிதா என்று ஏசாயா ஒன்பது ஆறு வசனம் சொல்கின்றது. அறுபதாவதாக இயேசு நியாயப்பிரமாணிகன் என்று ஏசாயா முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு சொல்கின்றது. அறுபத்தி ஒன்னாவதாக இயேசு நீதிபரர் என்று அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தி ரெண்டு, மத்தேயு இருபத்தி ஏழு பத்தொன்பது இருபத்தி நாலு வசனங்களில் பார்க்கின்றோம். அறுபத்தி ரெண்டாவதாக இயேசு நீதியாக இருக்கின்ற கர்த்தர் என்று எரேமியா இருபத்தி மூணு ஆறில் பார்க்கின்றோம். அறுபத்தி மூன்றாவதாக இயேசு நீதியின் சூரியன் என்று மல்கியா நாலு ரெண்டு சொல்கின்றது. அறுபத்தி நான்காவதாக இயேசு நீதியுள்ள கிளை என்று எரேமியா இருபத்தி மூணு ஐந்தில் பார்க்கின்றோம். அறுபத்தி ஐந்தாவதாக இயேசு பரிசுத்தவான் என்று சங்கீதம் பதினாறு பத்து, அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்று வசனங்களில் பார்க்கின்றோம். அறுபத்தி ஆறாவதாக இயேசு பரிசுத்தவான்களின் ராஜா என்று வெளிப்படுத்தல் பதினைந்து மூணு வசனம் சொல்கின்றது. அறுபத்தி ஏழாவதாக இயேசு பரிசுத்த பிள்ளை என்று அப்போஸ்தலர் நாலு முப்பதில் பார்க்கின்றோம். அறுபத்தி எட்டாவதாக இயேசு பரிந்து பேசுகின்றவர் என்று ஒன்னு யோவான் ரெண்டு ஒன்னில் பார்க்கின்றோம். அறுபத்தி ஒன்பதாவதாக இயேசு பிணையாளி என்று எபிரேயர் ஏழு இருபத்தி ரெண்டு சொல்கின்றது. எழுபதாவதாக இயேசு பிந்தின ஆதாம் என்று ஒன்னு கொரிந்தியர் பதினைந்து இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஐந்து வசனங்களில் பார்க்கின்றோம். எழுபத்தி ஒன்னாவதாக இயேசு பிரதான மூளைக்கல் என்று எபேசியர் ரெண்டு இருபதில் பார்க்கின்றோம். எழுபத்தி நான்காவதாக இயேசு பிரதான மெய்ப்பர் என்று ஒன்னு பேதுரு ஐந்து நாலு வசனம் சொல்கின்றது. எழுபத்தி மூன்றாவதாக இயேசு பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி என்று வெளிப்படுத்தல் ஒன்று ஐந்து வசனம் மேன்மைப்படுத்துகின்றது. எழுபத்தி நான்காவதாக இயேசு பெரிய மெய்ப்பர் என்று எபிரேயர் பதிமூணு இருபது வசனத்தில் பார்க்கின்றோம். எழுபத்தி ஐந்தாவதாக இயேசு மகா பிரதான ஆசாரியர் என்று எபிரேயர் நாலு பதினாலு சொல்கின்றது. எழுபத்தி ஆறாவதாக இயேசு மகிமையின் கர்த்தர் என்று ஒன்று கொரிந்தியர் ரெண்டு எட்டு வசனத்தில் பார்க்கின்றோம். எழுபத்தி ஏழாவதாக இயேசு மத்தியஸ்தர் என்று ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஐந்து வசனத்தில் பார்க்கின்றோம். எழுபத்தி எட்டாவதாக இயேசு மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவர் என்று வெளிப்படுத்தல் ஒன்று ஐந்து, ரோமர் ஒன்று ஐந்து வசனத்தில் பார்க்கின்றோம். எழுபத்தி ஒன்பதாவதாக இயேசு மனிதகுமாரன் என்று யோவான் ஐந்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு வசனங்களில் பார்க்கின்றோம். எண்பதாவதாக இயேசு மீட்கும் பொருள் என்று ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஆறு, யோபு முப்பத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வசனங்களில் பார்க்கின்றோம்.
எண்பத்தி ஒன்றாவதாக இயேசு மீட்பர் என்று யோபு பத்தொன்பது இருபத்தி ஐந்து சொல்கின்றது. எண்பத்தி இரண்டாவதாக இயேசு முன்னோடியானவர் என்று எபிரேயர் ஆறு இருபதில் பார்க்கின்றோம். எண்பத்தி மூன்றாவதாக இயேசு மெய்யான ஒளி என்று யோவான் ஒன்று ஒன்பதில் பார்க்கின்றோம். எண்பத்தி நான்காவதாக இயேசு மெய்யான தேவன் என்று ஒன்று யோவான் ஐந்து இருபது வசனம் சொல்கின்றது. எண்பத்தி ஐந்தாவதாக இயேசு மெய்யான திராட்சை செடி என்று யோவான் பதினைந்து ஒன்னில் பார்க்கின்றோம். எண்பத்தி ஆறாவதாக இயேசுதான் மேசியா என்று தானியேல் ஒன்பது இருபத்தி ஐந்து, யோவான் ஒன்று நாற்பத்தி ஐந்து, நாலு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனங்களில் பார்க்கின்றோம். எண்பத்தி ஏழாவதாக இயேசு யூதருடைய ராஜா என்று மத்தேயு ரெண்டு ரெண்டு இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு வசனம் சொல்கின்றது. எண்பத்தி எட்டாவதாக இயேசு யூதா கோத்திர சிங்கம் என்று வெளிப்படுத்தல் ஐந்து ஐந்து வசனத்தில் பார்க்கின்றோம். எண்பத்தி ஒன்பதாவதாக இயேசுவே அந்த யெகோவா என்று ஏசாயா பனிரெண்டு ரெண்டு, இருபத்தி ஆறு நாலு, யாத்திராகமம் ஆறு ரெண்டு மூணு, சங்கீதம் அறுபத்தி எட்டு நாலு, எண்பத்தி மூணு பதினேழு, எரேமியா பதினாறு இருபத்தி ஒன்று, ஓசியா பனிரெண்டு ஐந்து வசனத்தில் பார்க்கின்றோம். தொண்ணூறாவதாக இயேசுவே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர் என்று ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினைந்து, வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினாறு வசனத்தில் பார்க்கின்றோம். தொன்னூற்றி ஒன்றாவதாக இயேசு வல்லமையுள்ள தேவன் என்று ஏசாயா ஒன்பது ஆறு வசனத்தில் பார்க்கின்றோம். தொண்ணூற்றி ரெண்டாவதாக இயேசுவே வழியாகவும் வாசலாகவும் இருக்கின்றார் என்று யோவான் பத்து ஏழு பதினாலு ஆறு வசனத்தில் பார்க்கின்றோம். தொண்ணூற்றி மூன்றாவதாக இயேசுவே விசுவாசத்தை துவக்குகின்றவர் என்று எபிரேயர் பனிரெண்டு ஒன்று வசனத்தில் பார்க்கின்றோம். தொண்ணூற்றி நாலாவதாக இயேசுதான் அந்த விடிவெள்ளி நட்சத்திரம் என்று வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினாறு வசனம் சொல்கின்றது. தொண்ணூற்றி ஐந்தாவதாக இயேசுவே விடுவிக்கின்றவர் என்று ரோமர் பதினொன்று இருபத்தி ஆறு வசனம் சொல்கின்றது. தொண்ணூற்றி ஆறாவதாக இயேசு விரும்பப்படத்தக்கவர் என்று ஆகாய் ரெண்டு ஏழு வசனம் சொல்கின்றது. தொண்ணூற்றி ஏழாவதாக இயேசுவே ஜீவ அப்பம் என்று யோவான் ஆறு முப்பத்தி ஐந்து நாற்பத்தி எட்டு வசனங்கள் சொல்கின்றது. தொண்ணூற்றி எட்டாவதாக இயேசுவே ஜீவாதிபதி என்று அப்போஸ்தலர் மூணு பதினைந்து வசனம் சொல்கின்றது. தொண்ணூற்றி ஒன்பதாவதாக இயேசு ஸ்திரீயின் வித்து என்று ஆதியாகமம் மூணு பதினைந்து, மத்தேயு ஒன்று பதினெட்டு, ஏசாயா ஏழு பதினாலு மற்றும் கலாத்தியர் நாலு ஐந்து வசனங்கள் சொல்கின்றது. கடைசியாக நூறாவதாக இயேசுவே ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று மார்க் பதினாலு அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு வசனங்கள் சாட்சியிடுகின்றது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆதியும் ஆமேன் என்பவருமாக இருக்கின்றார். இப்படியாக இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த நூறு பெயர்கள் அவருடைய தன்மையையும் குணாதிசயங்களையும் வெளிப்படுத்துகின்றதாக இருக்கின்றது. இன்னும் அநேக பெயர்களை கொண்டு நாம் இயேசு கிறிஸ்துவை அழைக்கலாம். இயேசு கிறிஸ்து நமது அப்பாவாக, நமது அம்மாவாக, நமது சகோதரனாக, சகோதரியாக, ஒரு நண்பனாக, ஒரு காதலனாக, நமது மீட்பராக, இரட்சகராக, இந்த உலகத்திற்கு ராஜாவாக, எப்போதும் நமக்கு அன்பிற்குரியவராக இருக்கின்றார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil channel ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த சப்போர்ட்டை கொடுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேதாகமத்திற்கு பின்னணியில் இருக்கின்ற வரலாற்று தகவல்களையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.